அவர் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. நிறைய பேர் இந்த ரிஷப ராசினர் வந்து வேலையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க ஏற்கனவே நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு வந்து தொழில இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா பண்ற மாதிரி இருக்கும். செலவுகளை கொஞ்சம் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல செலவுகளாகவும் இருக்கலாம். அதனால எல்லாமே உங்களுடைய பாலிசி ஏதாவது இருக்குதுன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு புது பாலிசியை நீங்க வந்து ஆரம்பிப்பீங்க. இது இந்த மாதத்துல உங்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல செய்தியாக கூட என்ன மாற்றத்தையும் ஏற்படுத்திக்கணும்னு எதுவும் ட்ரை பண்ணவும் வேணாம். ஏன்னா நீங்க இப்ப ட்ரை பண்ணாலுமே சரி அது ரொம்ப டிலே ஆக தான் செய்யும். அதனால இந்த ஆண்டு இறுதி வேலை பளுவை குறைச்சிட்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ் ஏற்கனவே அதிகமாக தான் இருக்கனால உங்களுடைய என்ன மாதிரியான பிளான்ஸாக இருந்தாலும் சரி அதை அழகாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. மாத முற்பாதி இதை செய்யணும், மாத பிற்பாதி இந்த மாதிரி நம்ம ரிலாக்ஸாக இருந்துக்க. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்தே. நம்ம ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். கடந்த ஓராண்டு காலமாக என்னுடைய ராசி பலன்கள் துல்லியமாக இருக்குன்னு எனக்கு பல பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டுருக்கீங்க, கால் பண்ணி ப்ரெடிக்ஷன் கேட்டுட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி இந்த மாதமும் சில முக்கிய கிரகங்களோட நிகழ்வு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மா நிகழ்வுகள் நடைபெறும். அது எந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரிஷப ராசினருக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதாக தான் இருக்கும். ஏன்னா மாதம் முற்பாதி வரைக்கும் கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் மாத பிற்பாதி உங்களுக்கு எட்டாம் இடமான குரு வீட்டில் கிரகங்கள்லாம் நுழையுது. இது உங்க ராசி அதிபதியும் டிசம்பர் இருபதாம் தேதிக்கு அப்புறம் கிரகம் அங்க நுழையிறதுனால அது உங்களுக்கு ஒரு சர்க்கிளை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சரி, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்றத முதல்ல பார்த்துடலாம். அதாவது சனி மீனம் ராசியிலே இருந்து இத்தனை நாள் வக்ரகதியில இருந்தாரு, இப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதுக்கப்புறம் குரு கடக ராசியில குரு அதிச்சாரமா நுழைந்தவர் வக்ரம் அடைந்து திரும்பவும் மிதுன ராசிக்குள்ளேயே நுழைந்துடுறாரு டிசம்பர் மூணாம் தேதியிலிருந்து. அதுக்கப்புறம் செவ்வாய் டிசம்பர் எட்டாம் தேதி உங்களுக்கு எட்டாம் இடத்துல நுழையிறாரு. இதுதான் உங்களுக்கு அசௌகரியத்தையும் பிரச்சனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்க ராசி அதிபதி உங்களுக்கு ஏழாம் இடமான விருச்சிக ராசியில மாத முற்பாதியில இருக்கிறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் இருபதுக்கு அப்புறம் அவரும் தனுசு ராசியில நுழையிறாரு. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது. முதல்ல சனி பத்தி பார்த்துடலாம். சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. சனி உங்களுக்கு யோக கிரகம் தான். உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம். அவர் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. நிறைய பேர் இந்த ரிஷப ராசினர் வந்து வேலையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க ஏற்கனவே நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு நல்ல மாற்றத்தோடு தான் நீங்க வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் அதிகமாக இருந்திருக்கும். அதாவது வேலையை நிமித்தமாக நீங்கள் வந்து பயணம் அதிகமாக மேற்கொள்கிற சூழ்நிலையாக இருந்திருக்கும். இது எல்லாமே கடந்த மாதம் வரைக்கும். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, வேலையில் ஒரு அலைச்சல் இருக்க போகுது. தேவையில்லாமல் கோவத்தையோ தேவையில்லாமல் ஓவர் திங்க் பண்ணி நீங்கள் வந்து யாரையும் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, தப்பான முடிவை எடுத்துடாதீங்க. நமக்கு எதிராக இருக்கவங்க எல்லாருமே எதிரின்னு தான் நீங்கள் நினச்சிடாதீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து தப்பான டிசிஷன் எடுக்க வச்சு அதில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில்லையும் சரி உங்களுக்கு முதல் முற்பாதி லாபகரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் கூட உங்களுக்கு ஒரு நல்ல அனன்யம் இருக்கும். ஆனால் மாத பிற்பாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். செலவுகளை கொஞ்சம் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல செலவுகளாகவும் இருக்கலாம். அதனால எல்லாமே உங்களுக்கு எல்லாருமே உங்களை வந்து குழி தோன்றாங்களோ, யாரோ பழி வாங்குறாங்களோ அப்படின்ற அந்த ஃபீலிங்ஸும் அந்த குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்லேயும் சரி, இத்தனை நாள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு எதிராக திரும்புகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க கிட்ட நீங்கள் வந்து ஆர்கியூமெண்ட்டுக்கு போகாதீங்க. வீட்டில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கொஞ்சம் குறையும். அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது, அனுசரித்து போகிறது நல்லது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துலையும் சரி ஃபேமிலிலையும் சரி ஒரு அசௌகரியமான சூழ்நிலையாக தான் இருக்கும். அதுவும் டிசம்பர் இருபதுல இருந்து இந்த ஆண்டு பிற்பாதி இந்த ஆண்டு கடைசி உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும்னா உங்களுக்கு இந்த இந்த மாதம் ரொம்பவே நல்லா தான் இருக்குது. கரெக்டாக என்ன படிக்கணுமோ அதை படிச்சுட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டும் கிடைக்கும், நல்ல கைட்லைன்ஸும் கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட ஒரு வாக்குவாதத்துக்கு ஈடுபட வேணாம். படிக்கிற இடத்துலையும் சரி, இல்லை டீச்சர்ஸ் கிட்டேயும் சரி, ஆர்கியூமெண்ட் போகிற அளவுக்கு நீங்கள் பேச்சை வளர்த்துக்க வேணாம். ஆர்கியூமெண்ட்டாக தான் மாறும். அது அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத பயத்துலையும் ஒரு குழப்பத்துலையும் எல்லாரையும் பார்த்து நீங்கள் வந்துட்டு இது சரியா இருக்குமா அது சரியா இருக்குமான்னு நீங்கள் கேட்கும்போது எல்லாரும் வந்துட்டு நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற, ஓவர் திங்க் பண்ணாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ரொம்ப ஓவர் திங்க் பண்ண வேணாம். ஓவர் திங்க் பண்ணாலும் அது எல்லா நேரமும் அந்த கேள்வியை எல்லார்கிட்டையும் நீங்கள் எடுத்து போக வேணாம். அது உங்களுக்கு பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். உங்களுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கோங்க. ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெருப்பு எதுனா பயன்படுத்தும் போது நெருப்பில் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த நேரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, மெடிக்கல் செலவுகள் இருக்குன்னும் போது அப்போ நீங்கள் உங்களை நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கணும். உங்களோட ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சூட்டு கொப்பளம் உங்களுக்கு ஏற்படலாம். ஃபுட் அலர்ஜினால உங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு பிரச்சனை ஏற்படலாம், ஸ்டொமக் அலர்ஜி இருக்கலாம். அதனால நீங்கள் ஏதாவது சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. என்னன்னு கன்சல்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பு இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் வரைக்கும் பா போய்க்காதீங்கன்றது சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் தான் வந்து சேவிங்ஸ் தொடவீங்க, அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாலிசி ஏதாவது இருக்குதுன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு புது பாலிசியை நீங்கள் வந்து ஆரம்பிப்பீங்க. இது இந்த மாதத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல செய்தியாக கூட இருக்கும் இது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுலேருந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் மூவ் ஆவீங்க. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் அதே மாதிரி புது பாலிசி எடுக்கிற காலகட்டமாக தான் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் வந்து அக்கம் பக்கத்தினர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்க கிட்ட தேவையில்லாத ஒரு வாக்குவாதமோ இல்லை முகம் சுழிக்கிற மாதிரியான செயல்களோ ஏற்படுற வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் அளவா நடந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ரிஷப ராசியினர் இந்த மாதத்துல கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். நீங்க நில ராசியினர் தான் எல்லாமே கண்டும் காணாத மாதிரி ரொம்ப பொறுமையா செயல்படக்கூடிய ஆளா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களை டெஸ்ட் பண்ற மாதிரியே வந்து மத்தவங்க வந்து செயலில் ஈடுபடுவாங்க. உங்களை ட்ரிகர் பண்ற மாதிரியே தான் மத்தவங்களோட செயலும் இருக்கணும் போது நீங்க டக்குன்னு ஆட்டோமேட்டிக்கா கோவப்பட்டுருவீங்க. அவங்களோட ட்ரிகர் பாயிண்ட்ல நீங்க வந்து விழுந்துருவீங்க. அதனால உங்களுக்கு தாங்க பிரச்சனை, உங்களுக்கு தான் அசௌகரியம், உங்களுக்கு தான் வந்து பேரும் கெட்டு போகும். உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல அவர் மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாருன்னும் போது அப்ப நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருந்துக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய யோகாதிபதி கிரகமான புதன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருன்னும் போது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸே கூட உங்களுக்கு எதிரியா கூட திரும்புறதுக்கோ இல்லை உங்களுக்கு எதிர்வாதம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது ஒரு ஆர்கியூமெண்ட், ஏதோ ஒரு ஆர்கியூமெண்ட்ல உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களோட வெல்விஷர்ஸோ கூட உங்களுக்கு வந்து இல்லைப்பா அப்படின்னு எதிர்த்து நின்று பேசுற மாதிரியான சூழ்நிலையா தான் இருக்கும். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க பொறுமையா கடந்து போறது தான் நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வயசானவங்க இந்த காலகட்டத்துல உங்க ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடம் பாரம் அதிகமா நிறைஞ்சு இருக்கு. சூரியனும் டிசம்பர் பதினாறாம் தேதியிலேருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல ப நுழையிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாயும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல தான் டிசம்பர் எட்டாம் தேதியிலிருந்து இருக்கிறாரு. அடுத்ததான் உங்க ராசி அதிபதி சுக்கிரனும் ஆஹ் டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து இருக்கிறாருன்னும் போது மாத பிற்பாதி எவ்வளோ வேலைகளை நீங்க முடிச்சுக்கணுமோ முடிச்சுக்கலாம். அழகா பிளான் போட்டு டிசம்பர் பதினஞ்சுக்கு முன்னாடி என்னென்ன வேலை முடிக்கணுமோ அந்த வேலையை முடிக்க ட்ரை பண்ணிடுங்க, முடிச்சிடுங்க. அடுத்து வர டிசம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் பெருசா எதுலேயும் வந்து நீங்க வந்து தலையிட்டுக்க வேணாம். பெருசா எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்திக்கணும்னு எதுவும் ட்ரை பண்ணவும் வேணாம். ஏன்னா நீங்க இப்ப ட்ரை பண்ணாலுமே சரி அது ரொம்ப டிலே ஆக தான் செய்யும். அதனால இந்த ஆண்டு இறுதி வேலை பளுவை குறைச்சிட்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ் ஏற்கனவே அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ் அதிகமாக தான் இருக்கும். வேலை ஏன் சரியாக முடியலன்றது மாத முற்பாதியை விட மாத பிற்பாதியில தான் உங்களை ஓவராக எல்லாரும் கொஷின் பண்ணுவாங்க. அதனால உங்களுடைய என்ன மாதிரியான பிளான்ஸாக இருந்தாலும் சரி, அதை அழகாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. மாத முற்பாதி இதை செய்யணும், மாத பிற்பாதி இந்த மாதிரி நம்ம ரிலாக்ஸாக இருந்துக்கிறதுக்கு இந்த மாதிரின்னு ஒதுக்கி வச்சிருங்க. உங்களோட பிளான்ஸ் அழகாக போடும்போது பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.